வாங்க நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் பாருங்கள். இந்த வண்டியை பாருங்கள், வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாம். இந்த வண்டியை பாருங்கள், எல்பிஜி என்டாசோட இருக்குது, வெறும் எழுபத்தெட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாம். இந்த வண்டியை பாருங்கள், வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாம். இந்த வண்டியை பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் கொடுத்துடலாம். இந்த வண்டியை பாருங்கள், எயிட் ஹண்ட்ரடு கேரளா நம்பரு, ஒரு எண்பத்தி ரெண்டாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டியை பாருங்கள், ஜென்னு ஒரு எல்பிஜி என்டாசோட இருக்குது. இந்த வண்டியை பாருங்கள், ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டியை பாருங்கள், எல்பிஜி என்டாசோட இருக்கும், ஒரு நாற்பத்தெட்டாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டியை பாருங்கள், எஸ்டிஎம் எல்பிஜி என்டாசோட இருக்குது வண்டி, வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டியை பாருங்கள், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். இந்த வண்டியை பாருங்கள், ஆல்டோ கேட்டன்னு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாம். ஆல்டோ எல்எக்ஸ்ஐ ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாம். ஏன் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம். பாருங்க, கார்களின் தலைவன் தொண்ணூத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம். வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாம். வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாம். வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாம். ஆம்னி சேண்ட்ரோ தொண்ணூத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம் இந்த வண்டியை. ஆல்டோ கேட்டன்னு ஆட்டோமேட்டிக்கு மூணு முப்பத்தெட்டு கொடுத்துடலாம் அந்த வண்டியை. இந்த வண்டி சேண்ட்ரோ ஜிப்பு வெறும் எண்பத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம். இது பாருங்க பார்க்கு, வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாம். அண்ணா வணக்கம்ண்ணே. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ் திருப்பூர். நம்ம ஆஃபீஸ் லொக்கேட் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அவினாசி ரோட்டில் அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பில் ஒரு நூறு மீட்டர் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. அதுபோக பார்த்தீங்கன்னா நீங்கள் அவினாசிலேருந்து வந்தீங்கன்னா பூண்டி அம்மாபாளையம் வாரணாசி செட்டில் இறக்கி விட்ருவாங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்கும். அந்த பஸ் ஸ்டாப் ஒட்டி அப்படியே பஸ் ஸ்டாப்பில் பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா உள்ள செட்டிநாடு சிமெண்ட் போர்டு போட்டிருப்பாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகத்தோட தாண்டினோடனே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் கல்யாண மண்டபம் இருக்கும். கல்யாண மண்டபத்துக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா விநாயகா வாட்டர் வாசல் ஒன்று இருக்கும். அந்த வாட்டர் வாசல் வந்து நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் இருக்குது. நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு வண்டி பூரா பெஸ்ட்டாகவே கொடுப்போம். எவ்வளோ பெஸ்ட்டாக ப்ரைஸும் பெஸ்ட்டாக இருக்கும், வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்கள். நம்மள மாதிரி பிளேஸ் தமிழ்நாட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் செக் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். நம்ம கொடுக்குற ரேட்டு எங்கேயுமே தர மாட்டாங்க. இந்த வண்டியை பாருங்கள், அடுத்து பார்க்குற வண்டியை பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டு ஓனர், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஸ்பார்க்கு நாலு டயரும் பாருங்கள், ஒரு எண்பது பர்சன்ட் இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்கும். சீட்டு கவரை பாருங்கள், இன்டீரியரில் பாருங்கள், எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ஏசியிலேருந்து எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்து ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். பெட்ரோல் வேரியண்ட்டு பார்க்கு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்ட் இருக்குது, நாலு டயரும். இந்த வண்டியில் நம்ம மைனஸ்ன்னு பார்த்துட்டோம்னா எஃப்சி இன்சூரன்ஸு இல்லை, அவங்க வேணும்னா எடுத்து கொடுத்துடலாம். இப்போ இந்த on road price access price பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம்.
நீங்கள் எஃப்சி இன்சூரன்ஸ் வேணும் அப்படின்னா அடிஷ்னலாக மேற்கொண்டு ஒரு பதினஞ்சு பன்னெண்டு ரூபா வந்துடும். நேம் ட்ரான்ஸ்ஃபரோட பதினஞ்சு ரூபா வந்துடும். கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் வண்டி கொடுப்பாங்க. இது நம்ம கம்பெனி ரூல்ஸ், ஆஃபீஸ் ரூல்ஸு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம அதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபர்லாம் நிறையா போட்டிருக்கோம் பார்த்துங்க. கார் இருக்குது, பைக் இருக்கா, எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துட்டு நம்ம ஆஃபீஸுக்கு வாங்க, கார் எடுத்துக்கலாம். அதே மாதிரி எந்த மாநிலம் காராக இருந்தாலும் சரி, கேரளா, கர்நாடகா, எம்கேஹெச் எந்த வண்டியாக இருந்தாலும் நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் தமிழ்நாட்டில் யாருமே பண்ண முடியாது, நம்ம மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் செக் பண்ணி பாருங்கள். நம்ம ரேட்டுக்கு தரமான ரேட்டுக்கு எங்கேயுமே தர மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு அடித்து சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் ஓஎல்எஸ், ஃபேஸ்புக்கு, ட்ரக்கர் எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். நம்ம ரேட்டுக்கு யாருமே தமிழ்நாட்டில் தரமாட்டாங்க. அதே மாதிரி லோக்கல் கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டி எஃப்சின்னு சொல்லியிருந்தால் அறுபது ரூபா லோன் வாங்கி கொடுக்கலாம். வெளியூர் கஸ்டமராக இருந்தால் அவங்க ஊரில் போய் லோன் லோன் ரெடி பண்ணிக்கிறணும். மைனஸ் பாயிண்ட்டு எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, வேணும்னா நம்ம எடுத்து கொடுத்துடலாம். வாங்க அடுத்த வண்டி போயிடலாம். நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் அடுத்து பார்க்க போகிற வண்டியை பார்த்தீங்கன்னா சேண்ட்ரோ ஜிப்பு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும், லோ பட்ஜெட்டு, ஓட்டி பழகிறவங்களுக்கு ஒரு ஒரு அருமையான வண்டி. நம்மகிட்ட பாருங்கள், வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும். ரெண்டாயிரத்தி மூணு எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. மூணு ஓனர். பாடி லைனை பாருங்கள், சில்வர் கலரு. நம்ம ஏற்கனவே ரெண்டு சேண்ட்ரோ கொடுத்தோம், தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தோம் ரெண்டு சேண்ட்ரோவும். அது இதை காட்டி தெளிவாக தெரிஞ்சு. டயரை பாருங்கள், நாலு டயரும் பாருங்கள், ரெண்டு டயர் எண்பது பர்சன்ட் இருக்கும், ரெண்டு டயர் கம்மியாக இருக்கும். மற்றபடி இன்டீரியர்லாம் அருமையாக இருக்கும் பாருங்கள். இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா ஜேன்ட்ரோவில் ஜிப்பு மாடல். அதாவது ஒரு மக்கள், ஏழை மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம வண்டி கொடுக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் நீ வந்து பாருங்கள். உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக வண்டி வேணும் அப்படின்னா நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் சொன்னதையும் செய்யும், சொல்லாதையும் செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸு. அதே மாதிரி இருக்கிறது இருக்க கண்டிஷன் சொல்லுவோம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை தரமாக செக் பண்ணிவிட்டு கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய ரிசல்ட் தெரியும். அதே மாதிரி நம்ம ஆஃபர் எல்லா ஆஃபருமே கொடுத்துருக்கோம். இந்த வாரம் ஃபுல்லாகவே ஜிபிஎஸ் ஆஃபர் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த வாரம் புதன்கிழமை வரைக்கும் ஜிபிஎஸ் ஆஃபர் ஆஃபர் போட்டிருந்திருப்போம். இந்த வாரம் ஃபுல்லாகவே ஒரு வாரம் அடுத்த புதன்கிழமை வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம மாதிரி ரேட்டு எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணிட்டு வாங்க. இங்கே இல்லாமல் எங்கே வேணாலும் நாலு இடத்த பாருங்கள், நாலு இடத்த பார்த்து தாராளமாக வாங்க. ஒரு மெக்கானிக் இல்லை, ரெண்டு மெக்கானிக் கூட தாராளமாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். நம்ம ஆஃபீஸை பொறுத்தளவுக்கு மெக்கானிக் ஒன்று தரமாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். முடிஞ்ச அளவுக்கு என்ன செலவு இருக்கோ செலவு சொல்லி தான் கொடுப்போம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. வெறும் எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி மூணு, மூணு ஓனர், ஏசி, பவர் ஸ்டீரிங், ரெண்டு பவர் உண்டை வர்ற வண்டி. டயர் ரெண்டு டயர் அரை கண்டிஷனில் இருக்கும், பேக் டயர் இருக்கும், சுமாராக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணுவாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். வெறும் எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி எங்கேயுமே கிடைக்காது. நல்லா சர்ச் பண்ணி பாருங்கள். சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யங்கார், சொல்லாதையும் செய்யும் ஐஸ்வர்யங்கார். உங்களில் ஒருவன் நான். நேரில் வாங்க.
ஆனால் நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ. எல்லாருமே ஆல்டோ கேட்டிருந்தாங்க. நம்ம ஆல்டோவும் பாருங்கள், தரமான ரேட்டில் பெஸ்ட்டாக கொடுப்போம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், ரேட்டும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். எங்கே வேணால் கம்பேர் பண்ணி பாருங்கள். எல்லாருமே ஆல்டோ விரும்புனாங்க. பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டு ஓனர், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, நாலு டயர் போட வேண்டிய வேலை வரும் இந்த வண்டியில். அதான் செலவு இருக்குது. பார்த்து நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் அந்த ரேட்டில் போயிட்டு இருக்கு. உள்ள இண்டியில் காட்டுங்க, இண்டியில் ஒரிஜினல் சீட் கவர்லேயே இருக்கும். கலரை பார்த்துங்க, அந்த கலர் வந்து அருமையான கலர். நம்பர் பிளேட் இல்லாமல் இருக்குது. இப்போ தான் வண்டி உள்ளே வந்துச்சு, இப்போ தான் வாட்டர் வாஷ் பண்ணி உள்ளே வந்திருக்கு. நம்பர் பிளேட் போட்டு கொடுத்துடலாம். ஆல்டோவில் எல்எக்ஸ்ஐ ஏசி பவர் ஸ்டேரிங் வர்ற வண்டி. ஆல்டோவில் எல்எக்ஸ்ஐ டயர் மட்டும் நாலு டயருமே போட்டு தான் ஆகணும். நம்ம வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற கண்டிஷனில் நம்ம சொல்லுவோம், எது இல்லையோ அதை உண்மையை சொல்லி தான் நம்ம வியாபாரம் பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோவில் பார்த்துட்டு தெளிவாக பார்த்துட்டு வாங்க. நம்ம என்னென்ன இல்லைன்னு சொல்கிறோமோ நீங்கள் என்ன வீடியோ சொல்கிறது அப்போ அப்படியே நான் என்ன சொல்கிறேனோ அது அதே மாதிரி தான் இங்கே வண்டி இருக்கும். நாலு டயர் இல்லை, எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணணும். வண்டியில் ஒரு சின்ன சின்ன செலவு இருக்குன்னு வச்சுக்கலாம். எந்த வண்டி நீங்கள் எடுத்தாலுமே ஒரு ஆறாயிரம் செலவு கம்பல்சரி இருக்கும். ஒரு மெக்கானிக்கில் ரெண்டு மெக்கானிக் கூட தரமாக செக் பண்ணிங்க. நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு ஏழை மக்கள், என்னுடைய கார் ஏழை மக்களுக்கு முடிஞ்சளவு தரமாக கொடுக்கணும் அப்படி ஒரு நோக்கம். எங்களுக்கு சம்பளம் வெறும் இருபதாயிரம் கிடைச்சா போதும். எங்கே வேலைக்கு போனாலும் இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. எனக்கு அந்த இருபதாயிரம் சம்பளம் கிடைச்சால் போதும். மக்களுக்கு என்ன சேவை செய்யணும்னு தோணிருக்கோமோ உங்களுடைய ஆதரவு எனக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நான் முடிஞ்சால் உங்களுடைய பெஸ்ட்டாக முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி காரையும் பெஸ்ட்டாக கொடுப்போம். ரேட்டு முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக தான் கொடுப்போம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஆனால் நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டியை பாருங்கள், ஸ்விஃப்ட் டிசைர். எல்லாமே டிசைர் கிடந்தாங்க, ஒரு பெட்ரோல் வண்டி கிடந்தாங்க, டிசைர் கிடந்தாங்க. இந்த வண்டியை பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டுக்கு ஒம்பது, மூணு ஓனர், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். Silver colour number, petrol Dzire எல்லாருமே விரும்புனாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு சுமாராக இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு நாலு டயருமே முக்கால் கண்டிஷன் இருக்கும் பாருங்க. ஒரு எண்பது பர்சன்ட் டயர் காட்டுங்க. சீட்டு கவர்லாம் பாருங்க, தச்சு போட்டிருப்பாங்க. மேட்டு, ஃப்ளவர் மேட்டு. Swift Dzire V X I, ஒரு சில்வர் கலர் வண்டி.
இந்த வண்டியை பாருங்கள். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைரு இன்றைக்கி ப ஸ்விஃப்ட்டுன்னு எடுத்துட்டாலே நீங்கள் ரேட்டு வந்து பார்த்தா கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். நம்ம இருக்கிறதுலே மார்க்கெட் ப்ரைஸை உடச்சி நம்ம வண்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் ரேட்டை முடிஞ்ச அளவுக்கு உடச்சி கொடுக்குற ஒன்று ஐஸ்வர்யம் கார்ஸாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம உடச்சி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கே வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். ஓஎல்எஸ், ஃபேஸ்புக்கு, ட்ரக்கரு எல்லாத்துலேயும் பாருங்கள். நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் ஒன்று தான் ரேட்டை உடச்சி கொடுத்துட்டு இருக்கோம். இன்றைக்கும் ரேட்டை உடச்சி கொடு தமிழ்நாட்டு மார்க்கெட்டை விட உடச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வண்டி பாருங்கள், ஒரு லட்சத்தி சாரி ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். நம்மளை கொடுக்குற காரும் பெஸ்ட்டாக இருக்கும், நம்ம கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து சீட் பாருங்க. அதே மாதிரி ஆஃபரை மறந்துடாதீங்க. இன்னும் ஒரு வாரத்துக்கு எந்த வண்டி எடுத்தாலுமே ஜிபிஎஸ் ஆஃபர் கம்பல்சரி பண்ணி கொடுப்போம். அது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் பைக் வச்சிருக்கீங்களா, முடிஞ்ச அளவுக்கு நம்ம எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துட்டு நீங்கள் வேறு கார் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கேரளா வண்டி, கர்நாடகா வண்டி, மகாராஷ்டிரா வண்டி, டெல்லி வண்டி, எந்த வண்டியாக இருந்தாலும் என்னை கொண்டு வந்து கொடுத்து கொடுங்க. எக்ஸ்சேஞ்ச் எடுத்து உங்களுக்கு கார் தர்றேன். தமிழ்நாட்டில் இது யாருமே செய்யாத நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா உங்கள் பார்க்கிங் சேல், உங்கள் காரை வந்து நீங்கள் விற்கணும், தரமாக விற்கணும் அப்படின்னா நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு மார்க்கெட்டில் என்ன விலை விற்கிதோ அந்த தரமாக செஞ்சு கொடுப்போம். அதுக்கு எந்த ஒரு பார்க்கிங் சார்ஜ் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு விஷயம் தெரியும். அதே போல் இந்த சேனலை பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு தள்ளி விடாமல் முடிஞ்ச அளவுக்கு கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும், தெரிய வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கடைசி வரைக்கும் பார்த்துருங்க. பார்த்துட்டு கீழே வர ஸ்க்ரீனில் நம்பர் தெரியும், அந்த நம்பரை கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். வாங்க அடுத்த வண்டியை பார்த்துலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டியை பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் எஸ்டிஎம் வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஒரு எல்பிஜி எண்டாஸோட ஒரு சடான் டைப்பில் நம்ம வண்டி பார்க்குறோம். நம்ம வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஒரு எஸ்டிஎம்ல சடான் டைப், எல்லாருமே சடான் டைப் கேட்டாங்க. என்னங்க லோ பட்ஜெட்டில் நம்ம கொடுக்குறோம், ஒரு சடான் டைப்பில் வண்டி பார்க்கணும் அப்படின்னா நம்மகிட்ட வந்து பாருங்கள். ஐஸ்வர்யம் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சடான் டைப்லேயும் ஒரு எல்பிஜியோட வண்டியோட நம்ம தமிழ்நாட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு செக் பண்ணி பார்த்துங்க. ஓஎல்எஸ், ஃபேஸ்புக் எல்லாமே செக் செக் பண்ணி பாருங்கள். நம்மளை மாதிரி எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் தான் சொன்னதை செய்யும். ஐஸ்வர்யம் கார்ஸ் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த வண்டியை பாருங்கள், ஆல் ஓவர் தமிழ்நாடு செக் பண்ணி பாருங்க. ஒரு சடான் டைப் வண்டி, எல்பிஜி வண்டி, வண்டி அருமையாக இருக்கும். நாலு டயர் பாருங்க, ஒரு எண்பது பர்சன்ட் இருக்கும். சீட்டு கவரை பாருங்க, ஒரிஜினல் ஒரிஜினல் சீட் கவரில் இருக்கும் பாருங்க. A C, power steering, power window வந்துடும். ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். எல்லாமே ஒரிஜினலில் இருக்கும்.
எஸ்டீம் பாருங்கள், அவ்வளோ தெளிவாக இருக்கும். சடான் டைப்பில் ஒரு சின்ன கோடு டெண்டு இந்த மாடலுக்கு இந்த பட்ஜெட்டில் இருக்கிற ரெண்டாயிரத்தி ஏழு டிஎன் ஜீரோ செவன் ஏஎம் ஐம்பத்தேழு எழுபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தஞ்சு. இந்த ரேட் நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். ஐஸ்வர்யம் கார்ஸ் மாதிரி எங்கேயுமே பெஸ்ட்டாக கொடுக்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு மார்க்கெட் விலையை உடச்சி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். இதை பாருங்கள், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா நான் பிக்சர் பண்ணியிருக்காங்க. இது பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுக்கலாம். வெளியூர்லேருந்து வர்ற மக்கள் யாராக இருந்தாலுமே முதல் கீழே தெரிய ஸ்க்ரீன் நம்பரில் கால் பண்ணி கேட்டுருங்க. ஏன்னா நீங்கள் போட்ட வீடியோ ஒவ்வொன்றும் சோல்ட் ஆகிட்டே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். நம்மளை பார்த்தீங்கன்னா எல்லா ஆஃபரும் கொடுக்கலாம். உங்களோட ஆதரவு எனக்கு எந்த அளவுக்கு போகுதோ அந்த அளவுக்கு என்னுடைய ஆஃபர் பெருகும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்மளை மாதிரி ஆஃபர் எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க. விலை கம்மியாக இது போல் நம்ம லோ பட்ஜெட் தான் போட்டிருக்கோம். ஹை பட்ஜெட் இருக்குது. ஹை பட்ஜெட் என்ன மக்கள் விரும்புகிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்து கொடுக்கலாம். வண்டி என்ன வண்டி உங்களுக்கு வேணும் கமாண்டில் இது பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்ற வண்டி நம்ம கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஆனால் நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா மைசூர் அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆல்டோ கேட்டிருந்தாங்க. ஆல்டோவில் கே டென் ரெண்டாயிரத்தி பதினொன்று பாருங்கள். வண்டி குவாலிட்டியாக இருக்கும், தரமாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தரமாக இருக்கும். ஷோரூம்லேருந்து இப்போ தான் பெயின்லாம் டச்சப் பண்ணி அவ்வளோ ஒரு கோடு டெண்டு எங்கேயுமே பார்க்க முடியாது. நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டயர் ஒரு முக்கால் கணி தொண்ணூறு பர்சன்ட் இருக்கும். வண்டி பாருங்கள் அவ்வளோ சுத்தமாக இருக்கும். ஆல்டோவில் கே டென்னு கேட்டிருந்தாங்க எல்லாருமே. இருக்கிறத இந்த விலையும் பாருங்கள், நம்ம மார்க்கெட் விலையை உடச்சி தான் கொடுப்போம். நம்ம கொடுக்குறோம் பாருங்கள். சீட்டு கவர்லாம் பாருங்கள், சீட்டு கவர், ஃப்ளவர் மேட்டு, ஏசி எல்லாமே ஒர்க்கிங். ஏசி பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் தோற்று போகும் அந்த அளவுக்கு ஏசி. ஆல்டோவில் எல்எக்ஸ் கேடிஎன் கேட்டன் ரெண்டு டயர் போட்டு ஆகணும். ரெண்டு டயர் இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை. மைனஸ் பார்த்தீங்கன்னா அது ரெண்டு தான் மைனஸு. மற்றபடி வண்டியில் எந்த குறையும் இருக்காது. இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஆல்டோ கேட்டன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு அறுபது ரெண்டு ஐம்பது வரைக்கும் மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு. நம்ம பெருசாக கோட் பண்ணலாம் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் நம்ம வண்டி கொடுத்தலாம். பாருங்கள், இதில் போட்டுருப்பாங்க பாருங்க, ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கோட் பண்ணியிருப்பாங்க. நம்ம வர்ற நம்ம ஒரே கஸ்டமருக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் இந்த வண்டி கொடுத்தலாம். வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுக்கலாம். வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு ஒரு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணி கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஃபோனில் கமெண்ட் பண்ண வேணாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. என்னால் என்ன பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ, நம்ம கொடுக்குற காரும் பெஸ்ட்டாக இருக்கும், நம்ம கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்கள்.